அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்கள், அந்த கார் போகுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் குடிமங்கலத்துக்கு முன்னாடிங்க பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேயே இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க, செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கராங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, லே அவுட் போடுறக்குங்க, ஃபேக்ட்ரி பர்பஸுக்குங்க, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. நல்ல செம்மண் நிலம்ங்க. மெயின் ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி இருக்குதுங்க. பக்கத்தில் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குதுங்க நம்ம லேண்டு பக்கத்தில். பாருங்க, அதான் கம்பெனிங்க. நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. சூப்பரான பூமிங்க. இந்த லேண்டுலேருந்து பஜார் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க, மெயின் பஜாருங்க. சூப்பரான லேண்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கராங்க. ஒரு மெயின் ரோடு தெரியுது பாருங்க. மெயின் ரோடு வேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனே போடணுன்னாலும் போடலாமுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வந்து நல்லா இருக்குதுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு போயிருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரிக்கு மெயின் ரோட்டில் ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா மாதிரி பூமியே கிடையவே கிடையாதுங்க. சூப்பரான பூமிங்க. மெயின் ரோடு தெரியுது பாருங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாங்கிட்டாங்க. அதை பாருங்க, சர்வே பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அது போக வந்து மீதி பேலன்ஸ் வந்து இந்த ஒரு ஏக்கரா மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.